ஏன் அலமேலு என்னடி பழம் வித்துக்கிட்டு திரிகிற?
என்னடி பண்றது? மாமியார் காரி என்ன பாடா படுத்தி எடுக்கிறா. அஞ்சுக்கும் பத்துக்கும் புருஷன் கையிலே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அதனாலதான் பழக்கடை ஆரம்பிச்சிட்டேன். இதுல நல்ல வருமானம் வருதுடி. அதனால இதுலயே அப்படியே போய்கிட்டு இருக்கு.
ஆஹா, என்னதான் இருந்தாலும் இப்படி எதுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சு திங்கணும்?
எதுடி கஷ்டம்? புருஷன்கிட்ட அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்தி நிக்கிறது கஷ்டம். அவன் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாதான் வீட்டுல உர வைக்கணும்ன்ற நிலைமை கஷ்டம். இப்ப பாரு, என் கையில காசு தாராளமா தாங்குது. அதனாலதான் நான் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. எனக்கு தேவையானதை நான் செஞ்சுக்கிறேன், என் ஆத்தா அப்பனுக்கு தேவையானதையும் செஞ்சுக்கிட்டு என் வாழ்க்கை அப்படியே போகுது.
ஆஹா.
அப்புறம் ஊருக்குள்ளெல்லாம் சொல்லிக்கிட்டாங்க பையனுக்கு கல்யாணம் அப்படி இப்படின்னு. கல்யாண பேச்சுவார்த்தை எப்படி போய்கிட்டு இருக்கு?
ம், போகுது போகுது.
பொண்ணு வீட்டுல எம்பிட்டு நகை போடுறாங்களா?
ம், ம். பத்து பாத்திரத்துக்கே வழி இல்லாத குடும்பம் பத்து பவுனு போட முடியுமா? அதுகிட்ட எல்லாம் சல்லி காசு கூட தேராது. பாவம் என் பையன் ஆசைப்பட்டுட்டானேன்னு சொல்லி கட்டி வைக்கிறேன்.
பத்து பவுனுக்கே வக்கு இல்லாத குடும்பம் தான். ஆனா பத்துக்கு பத்துக்கு ரூம் ஆவது இருக்கு. ஆனா இங்க என்ன இருக்குது? நடு ரோடுல இருக்குது.
ஹம், உங்ககிட்ட நான் ஏதாவது பேச்சுக்கு வந்தேனே?
நானும் வாங்கிட்டியா பேச்சுக்கு வந்து அந்த மகராஜ் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என் மவளை பத்தி நீ பேசுன மாதிரி இருந்துச்சு, அதனால சொன்னேன்.
அதான் ஊர் சொத்தை மொத்தத்தையும் எழுதி கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
என்னமோ என் சொத்தை தான் நான் எழுதி கொடுத்தேன், உன் சொத்தை எழுதி கொடுத்த மாதிரி இந்த அடி அடிச்சுக்கிற? மொத்த சொத்தையும் வாக்கியா வரப்பு இல்லாம எழுதி பாகம் பிரிச்சு கொண்டு வந்ததெல்லாம் மறந்துருச்சோ? ஏன் இத்தனை வருஷம் கோமாளி கீமாளி இருந்தியா?
ம், ம், ம்.
சரி விடுங்க, சண்டையே போடாதீங்க. வாங்க பழம் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு சத்து. நல்லா பழத்தை வாங்கி தின்னுடி, அப்பதான் தெம்பா சண்டை போட முடியும். ஏன்னா இனி வீட்டுக்கு வேற மருமக வர போறா. வரவ சும்மா இருப்பாளா? கைய போட்டு முறிக்கலாம், முதுக போட்டு வளைக்கலாம், காலை ரெண்டையும் பிச்சை எடுக்கலாம், அப்படியெல்லாம் இருக்குது. அதனால இப்பயே சாப்பிட்டு உடம்ப தெம்பேத்திக்க.
அண்ணி
அடி போடி பண்ணி. அமுக்கு குமுக்கு குமுக்கு அமுக்கு அமுக்கு குமுக்கு குமுக்கு அமுக்கு. அப்பாயி, உங்கள் கருகருவென்ற கூந்தலுக்கு என்ன ரகசியம் சொல்லுங்க? எரும மாட்டு சாணியும் பசுமாட்டு சாணியும் சேர்த்து தலையில எடுத்து பூசி இருக்கேன், வேணுமா? எடுத்து பூசிக்கிறியா? ஓஹோ, இதை தேய்ச்சா இப்படி அறுபது அடி கூந்தல் கருகருன்னு இருக்குமா? கம்முனு போ அரவிந்த், அடிச்சு போட போறேன். அப்பாயி, என்ன கோவம்? கம்முனு போடா, நான் கோவத்துல இருக்கேன், அடிச்சு போடுவேன், போயிரு.
என்ன ஆத்தா சும்மா செல்ல கணக்கா உட்கார்ந்துருக்க?
அத்தை, விசேஷ வீட்டுல சரியான கூட்டம் அத்தை, தள்ளி விளக்க முடியலன்னா பாத்துக்கோங்களே.
ஆமாமா, சும்மா வெள்ளாட்டுக்கறியா அள்ளி வச்சாங்க பாரு, சாப்பிட்டே வாயும் வலிக்குது. டேய் மவனே மோந்து பாரு, பத்து நாள் ஆனாலும் கை கழுவுனாலும் இந்த வாசம் போகாத போல மன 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 மணக்குதுடா.
நீ மட்டும் நல்லா கை சொத்துனுட்டு வந்த, இந்த அப்பாயி ஒண்ணுமே சமைக்காம உட்கார்ந்திருக்கு.
என்னத்த அப்ப நீங்க எதுவும் சமைச்சு சாப்பிடலையா? சரி உடம்பு முடியலன்னா இருங்க, நான் போய் வைக்கிறேன். உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, மனசுதான் சரியில்லை. என்னத்த என்ன ஆச்சு? எம்மாடி, என்னை யாராவது இந்த ஊர்ல ஒரு வார்த்தை ஏதாவது பேசியிருப்பாங்களாமா? என்னத்த பேசுறீங்க? அந்த சொட்ட பையன், அந்த கஞ்ச பிசினாரி என்னை என்ன வார்த்தை பேசிட்டான் தெரியுமாமா?
என்ன ஆத்தா, தலையும் புரியல வாழும் புரியல, நடுவுல மொட்டக்கட்டேன்னு சொல்றியே, என்னதான் சொல்ற சொல்லு.
எம்மாடி, அந்த லிங்கம் பையன் என்ன ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்டாமா. என்னத்த சொல்றீங்க? ஆமாமா, அவனுக்கு எம்பிட்டு திமிரு இருந்தா என்ன அந்த வார்த்தை சொல்லியிருப்பான்?
என்னத்தாயே சொல்லுற, அப்படி என்னத்தான் சொன்னான்னு சொல்லு.
ம், அவன் கொடுக்குற அஞ்சையும் பத்தையும் வச்சுதான் நம்ம வீட்டுல ஒல வைக்கிறோமா? அவன் கொடுக்குற காசுல தான் அடிமை மாதிரி நான் இருந்து அவன் வீட்டுல வேலை செய்யணுமாமா?
இதெல்லாம் ஒரு பெரிய இதா? ஏமா நீ வேற, அவன் அவன் எவ்வளவுத்த பாத்துட்டு வாரான், நீ என்னமா இப்படி சொல்ற?
ஆமாண்டா, உனக்கு என்ன பார்த்தா இளிச்ச வாய்த்தனமா தான் தெரியும். எம்மாடி, அவன் என்ன தெரியுமா சொல்றான்? வீடு வாசல் இல்லாம அப்படி இருக்கேன்னு சொல்றாமா? வீடு வாசல் இல்லாம வக்கலாமையா இருக்கிறான். வாடகை வீடா இருந்தாலும் வாடகை கொடுத்து கௌரவமா தான் இருக்கும். என்னை அப்படி பேசிவிட்டாமா, என் மனசு ஆறலமா, என் மனசு கேட்கலமா.
ஆறலன்னா பரவாயில்ல, பேனை காத்த போட்டா நல்லா ஆறும். பேனை போடவா? அரவிந்த் அந்த பேனை போடு.
ஆமாண்டா, அந்த பேனை தூக்கி உங்க அப்பா தலையிலே போடு. யோ எரும மாடு.
தங்கம் டார்லிங்.
ஏயா, இம்புட்டு தூரம் அத்தை பேசுறாங்க, நீ பாட்டுக்கு டார்லிங் வெங்காயம் சொல்லிக்கிட்டு இருக்க.
என்ன டார்லிங், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் போய் மாமன் முடிய புடிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
இவனெல்லாம் எதுக்கு பையனை பெத்தேன்னு தெரியல. இந்நேரத்துக்கு ஒரு பையனா இருந்தா, பெத்தவங்கள பாசம் இருந்தா ஏன் பேசுன, எதுக்கு பேசுனேன்னு ஒரு பையன் சண்டைக்கு போவான். இதெல்லாம் ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லம்மா, என்னத்துக்குமே லாக்கி இல்ல வல. அத்தை, இந்த ஆளு கேட்கலன்னா என்னத்த, நான் போறத்த அந்த ஆளை கிளி கிளின்னு கிழிச்சு கேப்ப நட்டு விட்டு வாரேன்.
கொஞ்சோண்டு உளுந்தையும் சேர்த்து நட்டு விட விளைஞ்சிரும்.
போயா. சரி விடுமா விடு, என்னைக்காவது ஒரு நாள் சிக்குவால, அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன். நீ எல்லாம் ஒன்னும் சண்டைக்கு போக வேணாம். இங்க எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் தான் வாங்கியிருக்க. சண்டைக்கு போய் அப்புறம் சண்டைக்காரின்னு பேர் வாங்குறதுக்கா?
பாத்தியா நீ எப்படிப்பட்டவனு பாத்தியா? அதான் நிலவேணி, நீ நல்லா வந்துருவ. உன் மருமவன் யார்கிட்டயும் கெட்ட பேர் வாங்க கூடாது, ஆனா உன் பையன் எல்லாத்துக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கினா பரவாயில்ல. எம்புட்டு வசதி நீ, நானா உனக்கு இழுச்சவாயே.
ஊருக்கே தெரிஞ்சது தானப்பா, இதுல என்னப்பா இருக்கு?
வாயமுட குசுட்டாண்டி.
பா அப்படியே சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பாம இறக்கிடுவேன்.
சரி விடுத்தாயி, பேசுறான் ஆயிரத்தெட்டு பேசலாம், அதெல்லாம் காதுல கெட்ட அந்த காலத்துல வாழ முடியுமா? நான்லாம் பாரு, உன் மருமகளை கிளி கிளின்னு கிழிக்கிறா, நீ ஒரு பக்கம் மிதி மிதின்னு மிதிக்கிற. இந்த இந்த இது ஒண்ணு இருக்குது பாரு, அது படுபடுன்னு படுத்துது. உங்களை எல்லாம் சமாளிச்சுக்கிட்டு நான் வாழ்ற மாதிரி வாழ்ந்துட்டு போவேன்.
நீ கம்முன்னு போடா. உன்கிட்ட பேசியெல்லாம் ஒன்றும் ஆக போறதில்ல.
அத்தை விடுங்க அத்தை, அவங்களாம் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அது கௌரவம்னு நினைக்கிறாங்க. நம்மள மாதிரி வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும். அவங்களும் அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்காங்க. ஆனா வந்த பாதையை மறந்துட்டாங்க. அதுக்கோசரம் நம்ம ஒன்றும் தாழ்ந்து போயிட மாட்டோம். நம்மளும் என்னைக்கும் இதே வாடகை வீட்டிலே இருந்துருவோம்னு நினைக்கிறீங்களா? காலமும் மாறும். நம்ம காலத்துல நம்மளும் சொந்த வீடு வருவோம். அந்த வீட்டில் வாழும்போது இவங்களெல்லாம் பார்த்துக்கலாம். விடுங்க.
நவரு நவரு, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, போகணும்.
ஆமா, உனக்கு இந்த மருந்து சாப்பிடலன்னா வேற வேலை பொழப்பு இருக்காது. போ அங்கிட்டு.
இருந்து சாப்பிட்ட கையோட மருந்து சாப்பிடணும், இல்லைன்னு வச்சுக்க உடம்பு தாங்காது.
ஏமா, இதே வேற ஒரு பையனா இருந்தா பெத்த தாய ஒருத்தன் திட்டிட்டானா சண்டைக்கு போவாங்க. ஆனா இந்த பையன் என்ன இப்படி திட்டிட்டாங்கன்ற காதுலே வாங்கிக்காம மருந்து சாப்பிடுறேன்னு போறேன்ற. அந்த ஆளை பத்தி தான் நமக்கு தெரியும் இல்லத்த. விடுங்க, நான் இருக்கேன் சரிங்களா? நம்மளும் வாடகை வீட்டிலேயே இருந்துட்டே இருக்க மாட்டோம், சொந்த வீட்டுக்கு போவோம். அப்போ அவங்களையெல்லாம் பார்த்துக்கலாம். ம், அழாதீங்க.
இவனை பெரிய மனுஷன்னு சொல்லி நம்ம வாயை மூடிட்டு இருந்தா என் அம்மாவையே ம் என் ஆத்தா நீலவனியே நீ எகத்தாளமா பேசுவியா? இரு, இப்ப வாரேன். உள்ள வந்து உன்னை பொழக்கிற பொழல இனிமே யாரையாவது நீ எகத்தாளமா பேசுவ? லிங்கண்ணே லிங்கண்ணே, ஆஹா வா வா. என்ன உன் ஆத்தா மன்னிப்பு கேட்க சொல்லி அனுப்புனாலா? ஆமாங்கண்ணே, உங்க ஆத்தாவும் பார்க்க பாவமா தான் இருக்கு. ஆனா ஓவரா பேசிடுச்சுப்பா. பேச்சு வந்து எனக்கு வந்து எப்படின்னா, நம்ம கீழே இருக்கோம் கீழே இருக்க மாதிரி இருக்கணும். ரொம்ப எகத்தாளம் பேசுனாங்கன்னு வச்சுக்க, அதனாலதான் வேலையை விட்டு தூக்கிட்டேன். ஏதோ உன் மூஞ்சி கோசரம் பாவம்னு பார்த்து மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கிறேன். வந்து ஆக்கி போட்டு காசை வாங்கிட்டு போக சொல்லு. ஆஹா அப்படிங்களாண்ணா? என்னண்ணா எங்க அம்மா பேசுனாங்க? என்னைய பார்த்து சொட்டன்னு சொல்லிட்டாயா? ஏனே வழுக்க விழுந்தா வழுக்கன்னு தானே சொல்லுவாங்க, இல்ல வேற என்ன சொல்லுவாங்க? என்ன ஆறுமுகம், என்ன சொன்ன ஆறுமுகம்? ஐயோ அம்மா. ஏறு, நீ பணக்காரனா இரு, இல்ல வேற எவனா வேணாலும் இரு, ஆனா நீ ஓன் பணத்துங்கிற என் வீட்டுல காட்டுற வேலை வச்சுக்காத. போனா போது ஏதோ தெரிஞ்சவன் பழக்கமானவன் பல்ல கடிச்சிட்டு போய்கிட்டு இருந்தேன். பத்திரகாளியக்கா போன அன்னைக்கே நீ அந்த பக்கம் வந்திருந்தீன்னா உன்னைய உரு தெரியாம ஆக்கியிருப்பான். ஆனா என்ன பண்றது, நீ அன்னைக்கு வராம தப்பிச்சுட்ட. ஆனா இன்னைக்கு உன் ஜோலியை என் வீட்லயே காட்டுறியா? ஆஹ் என் ஆத்தா நீலவேணிய சொந்த வீடு இல்லாதவன் சொன்னியா? இங்க யாரு சொந்தமான நான் இருக்கேன், அவளுக்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கு. நீ யாருடா அவளை எகத்தாளமா பேசுறதுக்கு? அதுக்கு நான் அடிப்பியாடா? என் ஆத்தாவ என் கண்ணு முன்னாடி நீ பேசியிருந்தேன்னு வச்சுக்க, இன்னைக்கு நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். இங்க பாரு, உன் திமிரு தெனாவட்டு அகம்பாவம் அங்கானவம் எல்லாம் இருக்கிறவன் காட்டு, இல்லாதவன் என்கிட்ட காட்டினா அது உனக்குதான் ஆபத்து. இருக்கிறவங்களோட ஐயோ பறி போயிடுமேன்னு சொல்லிட்டு வாய் மூடிட்டு இருப்பான். இல்லாதவன் கிட்ட அப்படி இல்லடா, என்ன ஆனாலும் வா பாத்துக்கலான்னு இருப்பாங்க. ஆறுமுகத்தை நீ தண்ணி வண்டியா தான் பாத்திருப்ப. குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா உசுர குடுக்குற ஆறுமுகத்தை பாத்திருக்கியா? அம்பிட்டு தான் சொல்லிட்டேன், உன் சோழிய பாத்துக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு எங்க வீட்டுல என் அம்மாவை என் குடும்பத்தை யாரையாவது ஏதாவது எகத்தாலும் பேசிக்கிட்டு தெரிஞ்சா உருள அவ்வளவுதான், நீ இந்த ஊர்ல இல்லாத அளவுக்கு பண்ணிடுவேன்.